அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மெட்ரோ ட்ரெயின் வர இருக்கின்றது மற்றும் ஹோட்டல் எஸ்ஆர்எம் கிராண்ட் இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. 30 அடி ரோடு, CMDA approval உள்ளது. வாடிக்கையாளர்களே வாங்க, இந்த இடம் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur 100 feet road on main ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மெட்ரோ ட்ரெயின் இந்த இடத்தில் மெட்ரோ ட்ரெயின் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது மற்றும் ஸ்டேஷனும் இந்த இடத்தில் வர இருக்கின்றது. இன்னொரு லேண்ட்மார்க்காக ஹோட்டல் எஸ்ஆர்எம் கிராண்ட்ஸ் உள்ளது. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. அதுவும் 30 அடி road, west facing, CMDA approval. வாடிக்கையாளர்களே வாங்க, நம்ம சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு 30 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு 30 அடி ரோடு. இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். அனைத்துமே சூப்பர் பங்களா மாடல் வீடுகள். எஸ்ஆர்எம் ஹோட்டலிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டுமே. அதுவும் சூப்பரான 30 அடி ரோடு. அதில் நமது இடம் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங், மேற்க பார்த்தது. வாடிக்கையாளர்களே, பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கும் பங்களா மாடல் வீடு கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர்களே, பெரிய பங்களா வீடு கட்டுவதற்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம்.
வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோடு மிக அருமையாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது.